இந்த நியூ இயருக்கு என் கணவர் வரவில்லை என்ற செய்தி காதில் விழுந்தபோது ஒரு நொடி இதயம் டம் என்று நின்றது உண்மைதாம். ஆனால் அடுத்த வரியாக, ஆனா ராஜேஷ் 2 வார லீவ்ல ஊருக்கு வரான் என்று என் மாமியார் சொன்னபோது அந்த டம் என்ற சத்தம் உற்சாகத்தில் வெடித்த பட்டாசு சிதறலாய் மாறியது. கணவர் ரமேஷ் வரவில்லை என்பது வருத்தம்தான். ஆனால் என் ஆசை கொழுந்தன் ராஜேஷ் வருகிறான் என்ற எண்ணம் மனதிற்குள் ஒரு விதமான குறுகுறுப்பையும் குதூகலத்தையும் ஒரு சேர கிளப்பியது. அவர்கள் இருவரும் வெளிநாட்டில் ஒரு வியாபார நிறுவனத்தை நடத்துவதால் ஒரு சேர விடுப்பெடுத்துக் கொண்டு ஊருக்கு வருவது என்பது இயலாத காரியம். ஒருவர் வியாபாரத்தை பார்த்தால் மற்றொருவர் குடும்பத்தை பார்க்க வருவார். இது எழுதப்படாத விதி. அதேபோல 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நானும் பிள்ளைகளோடு அங்கு சென்று ஒரு வாரம் தங்கி வருவதும் வழக்கம். இப்போது ராஜேஷ் இங்கே வரப்போகும் குஷியில் கடைசியாக நான் அங்கே போனபோது நடந்த சம்பவங்கள் நினைவின் அடுக்குகளிலிருந்து புகைப்படம் போல ஒவ்வொன்றாய் வெளிவருகிறது. அந்த ஒரு வாரத்தில் அவன் என்னை பொங்கலோ பொங்கல் என்று பொங்க வைத்த கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்வது இந்த குளிர்காலத்திற்கு இதமாக, ஏன் சூடாகவே இருக்கும் என்று நினைக்கிறேன். 2 வருடங்களுக்கு முன் விமானம் மெல்ல தரையிறங்கிய போது பிள்ளைகள் இருவரும் ஜன்னல் வழியே குதூகலத்துடன் கத்தினார்கள். வெளிநாட்டு மண்ணில் கால் பதிக்கும் ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய அனுபவம்தான். ஆனால் என் கணவர் ரமேஷை பார்க்கப் போகிறோம் என்ற எண்ணம்தான் அந்த அனுபவத்தை முழுமையாக்கியது. சொன்னது போலவே வெளியேறும் வழியில் ஒரு பெரிய பூங்கொத்துடன் காதலும் குற்ற உணர்ச்சியும் கலந்த புன்னகையுடன் நின்றிருந்தார் என் கணவர். வாங்கடா என் செல்லங்களா என்று பிள்ளைகளைத் தூக்கிக் கொஞ்சினார் என் கணவர். என் பக்கம் திரும்பி, எப்படி இருந்தது பயணம், ரொம்ப டயர்டா என்று அக்கறையாய் விசாரித்தபடியே என் தோளை அணைத்துக் கொண்டார். அந்த அணைப்பில் மொத்த பயணக்களைப்பும் பறந்து போனது. வீட்டிற்கு வந்தோம். அது ஒரு அழகான அடுக்குமாட குடியிருப்பு. வீட்டை நீட்டாக வைத்திருந்தார். ஒரு அரை மணி நேரம் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, வெளியே போய் சாப்பிடலாம் என்றார் ரமேஷ். நானும் சரி என்று தலையாட்ட என் செல்போன் சினுங்கியது. என் கணவரின் போன். அவர் எடுத்த பேசதும் முகத்தில் அத்தனை பிரகாசமும் வடிந்து போனது. என்னங்க என்றேன் பதட்டமாக. சாரிடா, ஒரு முக்கியமான கிளையண்ட் வந்திருக்காங்களாம். ஒரு மணி நேரத்துல மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நான் போலேனா நல்லா இருக்காது. ப்ளீஸ்டா, கோவிச்சுக்காத, இதோ போயிட்டு ராத்திரி டின்னருக்கு வந்துடுறேன் என்று என் கைகளை பற்றி கெஞ்சலாக சொன்னார். எனக்கு இது பழகிப்போன ஒன்றுதான். பிசினஸ் என்ற வார்த்தை வந்துவிட்டால் அவர் ஒரு மெஷினாக மாறிவிடுவார். நான் பெருமூச்சுடன் சரிங்க, பாத்து போயிட்டு வாங்க என்றேன். பிள்ளைகள் முகம் வாடி போனது. அவர்களை சமாதானப்படுத்தி சூட்கேஸ்களை அவிழ்க்க ஆரம்பித்தேன்.
சரியாக அந்த நேரத்தில் கதவை பிளந்து கொண்டு சூறாவளி போல உள்ளே நுழைந்தான் ராஜேஷ். அண்ணனை விட 5 வயது இளையவன். ஆனால் ஆள் அண்ணனுக்கு நேரெதிர். எப்போதும் சிரித்த முகம், வாயில் அடங்காத வம்பு, கண்களில் குறும்பு. என்ன அண்ணி, வந்ததும் வராதுமா அண்ணன் எஸ்கேப் ஆயிட்டாரா என்று கேட்டபடியே பிள்ளைகளை தூக்கி காற்றில் சுற்றினான். நான் சிரித்துக்கொண்டே, ஆமாண்டா, அவருக்கு எப்பவும் வேலைதான் முக்கியம் என்றேன். விடுங்க அண்ணி, அவர் பிசினஸ் பார்த்து டாலரா சம்பாதிக்கட்டும். இந்த வீட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ட, அதாவது உங்களையும் இந்த வாளுங்க ரெண்டையும் பாத்துக்க நான் இருக்கேன்னு என் பக்கம் திரும்பி கண்ணை சிமிட்டினான். அவன் பேச்சிலிருந்த குறும்பு எனக்கு சிரிப்பை வரவழைத்தது. டே வாயப்பாரு, ஒழுங்கா கவனிச்சுக்கலேனா உன் அண்ணன் கிட்ட சொல்லி உன் பாக்கெட் மணிய கட் பண்ணிடுவேன். அடடா, அண்ணியோட அதிகாரம் ஆரம்பமாயிடுச்சு. சரி சரி, என் பாக்கெட் மணி போனாலும் பரவாயில்ல, உங்க மனசு கோணக்கூடாது. நீங்க வந்தது நம்ம வீட்டுக்கு ஒரு திருவிழா மாதிரி. இந்த ஒரு வாரம் உங்களை நான் எப்படி பொங்கலோ பொங்கல்னு கொண்டாட வைக்கிறேன் மட்டும் பாருங்க என்று அவன் சவால் விட்டபோது ஏதோ பெரிதாக நடக்கப் போகிறது என்று என் உள்ளுணர்வு சொல்லியது. முதல் நாள் ஜெட்லாக் சோர்வில் நான் கொஞ்சம் துவண்டியிருந்தேன். ராஜேஷ் அதை உணர்ந்து கொண்டான். அண்ணி, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க, சமையல் வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சமையலறைக்குள் புகுந்தான். அவன் சமையல் செய்வான் என்பதே எனக்கு புதிய செய்தி. அரை மணி நேரத்தில் அருமையான மணத்துடன் சிக்கன் நூடுல்ஸும் கார்லிக் பிரெட்டும் எங்கள் முன் இருந்தன. அவன் சமையல் இவ்வளவு ருசியாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. அன்று மாலை ரமேஷிடமிருந்து ஃபோன். சாரிடா, மீட்டிங் முடிய லேட் ஆயிடும், டின்னர் முடியாம போயிடும் என்றார். நான் சரி என்று சொல்வதற்குள் ராஜேஷ் போனை வாங்கி, அண்ண, நீ அங்கே சாப்பிட்டு மெதுவா வா, நாங்க அண்ணிய வெளியே கூட்டிட்டு போறோம், நீ உன் வேலைய பாரு, என் வேலைய நான் பாக்குறேன்னு சொல்லிவிட்டான். என்னடா வேலை உன் வேலை என்று நான் முறைத்தேன். அண்ணிய சந்தோஷமா வச்சுக்கிற வேலைதான் என்று இளித்தபடியே, வாங்க அண்ணி, பக்கத்துல ஒரு சூப்பர் பார்க் இருக்கு, போகலாம் என்றான். அந்த பூங்கா மிகவும் அழகாக இருந்தது. பிள்ளைகளை விளையாட விட்டுவிட்டு நாங்கள் இருவரும் ஒரு பெஞ்சில் அமர்ந்தோம். அண்ணி, உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குதா? அண்ணன் எப்பவும் இப்படிதான் வேலைய கட்டிட்டு அழுவான். அவன் மெஷினோடு தான் ரொமான்ஸ் பண்றான், பாவம் நீங்க என்றான் அனுதாபமாக. போதும் உன் ஓவர் ஆக்டிங், அதெல்லாம் இல்ல, எனக்கு புரியுது என்றேன். எனக்கும் புரியுது அண்ணி, உங்களுக்காக தான் நான் ஹியூமன் டச் கொடுக்க வந்திருக்கேன். நாளைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு, அதுக்கப்புறம் அண்ணன் இல்லைங்கிற கவலையே உங்களுக்கு வராது என்று ரகசியமாக சொன்னான். அவன் சொன்னது போலவே மறுநாள் காலை எங்கள் வீட்டு வாசலில் ஒரு பெரிய சொகுசு கார் நின்றது. என்ன ராஜேஷ் இது என்று நான் வாயை பிளக்க, அண்ணி, இன்னைக்கு நாம நம்ம பண்ணை வீட்டுக்கு போறோம். ஒரு நாள் முழுக்க அங்கதான் நம்ம கொண்டாட்டம். இன்னைக்கு நீங்க ராணி, நான் உங்க சேவகன் என்றான். நகரத்தின் இரைச்சலிலிருந்து விலகி சுமார் ஒரு மணி நேர பயணத்தில் அந்த பண்ணை வீட்டை அடைந்தோம். அது ஒரு ஸ்வர்க்கம். அங்கே போனதும் ராஜேஷ் ஒரு தொழில்முறை சமையல் கலைஞர் போல மாறினான். அண்ணி, இன்னைக்கு சமையல் முழுக்க முழுக்க நம்ம தோட்டத்து விளைச்சல் தான். நீங்க ராணி மாதிரி இந்த ஊஞ்சல்ல உட்கார்ந்து வேடிக்கை மட்டும் பாருங்க என்று சொல்லிவிட்டு பிள்ளைகளையும் தன்னுடன் சேர்த்து கொண்டான். மதியம் அவன் கையாலே செய்த பார்பிக்யூ சிக்கன், தோட்டத்தில் பறித்த காய்கறிகளைக் கொண்டு செய்த ஃப்ரெஷ் சாலாட், சுட சுட சோறு என தடபுடமாக விருந்து படைத்தான்.
சமைக்கும்போது அவன் செய்த காமெடிகள் தனி ரகம். அண்ணி, இந்த சிக்கனுக்கு மசாலா தடவணும், உங்க கைராசி பட்டாதான் ருசி கூடும்னு நினைக்கிறேன் என்று ஒரு கிண்ணத்தில் மசாலாவை கொண்டு வந்து நீட்டினான். நான் சிரித்துக்கொண்டே மசாலாவை தடவி கொடிக்க, அப்படியே எனக்கும் கொஞ்சம் தடவி விடுங்க, ஐ மீன் என் சட்டையில தெரிஞ்சிடுச்சே, அதை தட்டி விடுங்கன்னு சொன்னேன் என்று அவன் வழிந்தபோது, என் கையிலிருந்த மசாலாவை அவன் கன்னத்தில் லேசாக தடவி, உனக்கு மசாலா இல்ல, நாலு சாத்து சாத்தனும் என்றேன்.
அடடா, அண்ணியோட கை பற்றுச்சு, இனி இந்த கன்னத்தை நான் கழுவவே மாட்டேன் என்று அவன் நாடகமாடியதை பார்த்த பிள்ளைகள் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். சாப்பிட்டு முடித்ததும் பிள்ளைகள் நீரோடையில் குளிக்க ஓடிவிட நானும் அவனும் தோட்டத்தில் நடந்தோம். அந்த மதிய நேரத்து அமைதியில் அவன் குரல் மட்டும் ஒலித்தது. அண்ணி, இந்த புடவையில பாக்கறதுக்கும் இந்த மாடர்ன் ட்ரெஸ்ல பாக்கறதுக்கும் சான்ஸே இல்ல. அண்ணன் ரொம்ப கொடுத்து வச்சவரு. ஆனா அந்த அழக ரசிக்கத்தான் மனுஷனுக்கு நேரம் இல்ல என்றான் மெல்லிய குரலில். அவன் பார்வையிலிருந்த நேர்மையும் பாசமும் என்னை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தவில்லை, மாறாக ஒருவித பெருமிதத்தை அளித்தது. டே, ரொம்ப வழியாத, என் புருஷன் காதுல விழுந்தா உன்னை பார்பிக்யூ பண்ணிடுவார். அச்சச்சோ, அண்ணன் வரதுக்குள்ள நாம சாப்பிட்டு முடிச்சிடலாம் அண்ணி. அதுவும் இல்லாம அண்ணன் சம்பாதிக்கிறாரு, நான் ரசிக்கிறேன், கணக்கு சரியா போச்சு என்று அவன் சிரித்தபோது அவனது சாதுரியத்தை நினைத்து வியந்தேன். அவன் வெறும் ஜொள்ளு பாட்டி இல்லை, புத்திசாலி பையன் என்பது புரிந்தது. அன்று மாலை நாங்கள் வீடு திரும்பியபோது ரமேஷ் சோஃபாவில் கவலையுடன் அமர்ந்திருந்தார். நாங்கள் எல்லாவற்றையும் சொல்ல அவர் எழுந்து சென்று தம்பியை அணைத்துக் கொண்டார். டே தம்பி, நான் செய்ய வேண்டியதெல்லாம் நீயே செஞ்சிட்டடா, தேங்க்ஸ்டா. அதற்கு ராஜேஷ், அண்ணு, நீ சம்பாதிச்சு பேங்க்ல போடு, நான் அண்ணி பேர்ல செலவு பண்ணி புண்ணியத்தை சம்பாதிக்கிறேன். நீ கவலைப்படாத, அண்ணிய ராணி மாதிரி பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு என்று பெருமையாக சொன்னான். அடுத்த நாள் ராஜேஷன் கொண்டாட்டம் வேறு ஒரு பரிமாணத்தை எடுத்தது. அண்ணி, இன்னைக்கு ஷாப்பிங் டே என்று அறிவித்து எங்களை நகரத்தின் மிகப்பெரிய மாலுக்கு அழைத்து சென்றான். அங்கு சென்றதும் தனது கிரெடிட் கார்டை என் கையில் திணித்தான். அண்ணி, இது அண்ணனோட அன்லிமிடெட் கார்டு. இன்னிக்கு இதுக்கு நாம லிமிட்டே இல்லாம பண்ணிடணும். பில் பார்த்ததும் அண்ணனுக்கு ஒரு நிமிஷம் தலை சுத்தி மயக்கம் வரணும். அதுதான் நம்ம டார்கெட் என்றான் பெருமிதத்தால். நான் சிரித்துக் கொண்டே, வேண்டாண்டா, எதுக்கு தேவையில்லாத செலவு என்றேன். அண்ணி, இது தேவையில்லாத செலவில்ல, தேவையான முதலீடு. நீங்க சந்தோஷமா இருந்தாதான் அண்ணன் நிம்மதியா வேலை பார்ப்பார். சோ இது பிசினஸ் முதலீடுதான், வாங்க என்று என் கையை பிடித்து ஒரு பெரிய துணிக்கடைக்குள் இழுத்து சென்றான்.
பிள்ளைகளுக்கு உடைகள் எடுத்தோம். பிறகு எனக்காக எடுக்க ஆரம்பித்தான். ஒவ்வொரு உடையையும் என் மீது வைத்து பார்த்து, அண்ணி, இந்த ரெட் Dress எடுங்க, தேவதை மாதிரி இருப்பீங்க. அண்ணன் பார்த்தா அடுத்த செகண்ட் ஆபீஸுக்கு லீவ் போட்டுடுவார் என்று என் காதருகில் கிசுகிசுத்தான். அப்படியே நடந்து கொண்டிருந்தபோது நாங்கள் ஒரு உள்ளாடைகள் விற்கும் பகுதிக்கு வந்துவிட்டோம். நான் சட்டென்று நின்றுவிட ராஜேஷ் அதை கவனிக்காமல் முன்னே சென்று, என்ன அண்ணி, இது சூப்பரா இருக்கு பாருங்க என்று ஒரு கவர்ச்சியான இரவு உடையை கையில் எடுத்தான். சுற்றும் முற்றும் பார்த்த பிறகுதான் தான் எங்கே நிற்கிறோம் என்பதை உணர்ந்தான். அச்சச்சோ, தப்பான கடைக்கு வந்துட்டேன் போல, இங்க இருக்கிறதெல்லாம் உங்க சைஸுக்கு பத்தாதே என்று அவன் அசடு வழிந்ததை பார்த்து எனக்கு சிரிப்பு புத்து கொண்டு வந்தது. வெளியே போடா திருட்டு பயலே என்று நான் செல்லமாக அதட்ட அவன் சிரித்துக் கொண்டே வெளியே சென்று விட்டான். நான் உள்ளாடைகளை வாங்கிக் கொண்டு வெளியே வந்ததும், என்ன அண்ணி, உள்ள ஒரே கலர்ஃபுல்லா இருந்துச்சா? அண்ணனுக்கு பிடிச்ச கலர் எடுத்தீங்களா? நான் பார்க்கலாமா என்று விடாமல் வம்பிழுத்தான். அவன் தொல்லை தாங்காமல் நான் வாங்கிய கவரால் அவன் தலையில் தத்தினேன். அன்றைய ஷாப்பிங் வெறும் பொருட்களை வாங்குவதாக இல்லை. ஒவ்வொரு நொடியும் சிரிப்பும் கேலியும் கிண்டலுமாக ஒரு கொண்டாட்டமாகவே இருந்தது. நான்காவது நாள் எங்களை ஒரு பிரம்மாண்டமான தீம் பார்க்குக்கு அழைத்து சென்றான். அங்கே பிள்ளைகளை விட அவன்தான் அதிகமாக குதித்து விளையாடினான். ராட்சச ராட்டனங்களில் ஏறி உச்சத்திற்கு செல்லும்போது பயத்தில் என் கையை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு, அண்ணி, என்ன காப்பாத்துங்க என்று கத்தியது, வாட்டர் கேம்ஸில் வேணுமென்றே என் மீது தண்ணீரை பீச்சி அடித்துவிட்டு, சாரி அண்ணி, என் கண்ட்ரோல்ல இல்ல, என் கண்ணு உங்க மேலிருந்து விலக மாட்டேங்குதே, அதான் குறி தப்பிடுச்சு என்று ஐஸ் வைத்தது என அவனது சேட்டைகளுக்கு அளவே இல்லை. அங்கே டனல் ஆஃப் லவ் போல ஒரு இருட்டு ரயில் பயணம் இருந்தது. பிள்ளைகள் முன்னால் அமர நானும் அவனும் பின்னால் அமர்ந்தோம். உள்ளே சென்றதும் இருள் சூழ அவன் மெதுவாக என் மீது சாய்ந்து, அண்ணி, பயமா இருந்தா சொல்லுங்க, நான் இருக்கேன் என்று என் காதருகில் முணுமுணுத்தான். அவன் மூச்சுக்காற்று என் கழுத்தில் பட்டபோது உடம்பில் ஒரு மின்னல் வெட்டிச் சென்றது. அடுத்த நொடி ரயில் வெளியே வந்து வெளிச்சம் பரவ அவன் ஒன்றுமே நடவாத போல, அப்பாடா, ஒரு வழியா தப்பிச்சோம் என்று அப்பாவி போல முகத்தை வேட்டுக்கொண்டான். அவன் ஒரு தேர்ந்த நடிகன் என்பதை அன்றுதான் முழுமையாக உணர்ந்தேன். கடைசி நாள் வந்தது. அன்றுதான் அந்த பொங்கலோ பொங்கல் கொண்டாட்டம் அதன் உச்சக்கட்டத்தை அடைந்தது. அன்று காலை, அண்ணி, இன்னைக்கு நீங்க எதை பத்தியும் யோசிக்கக் கூடாது. சாயங்காலம் நம்ம வீட்ல ஒரு சின்ன பார்ட்டி இருக்கு, அதுக்கு நீங்க ரொம்ப அழகா ரெடியாகணும் என்று சொல்லிவிட்டு ஒரு பெரிய கிஃப்ட் பாக்ஸை என் கையில் கொடுத்தான். நான் தயக்கத்துடன் அதை திறந்தேன். உள்ளே என் கண்களை பறிக்கும் வகையில் மெல்லிய தங்க நிறத்தில் வேலைப்பாடுகளுடன் கூடிய அடர் நீல நிறத்து பட்டுப்புடவை இருந்தது. அதோடு ஒரு வைர நெக்லஸும். நான் ஆச்சரியத்தில் வாயடைத்துப் போய் அவனை பார்க்க, என் செலெக்ஷன் எப்படி? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கலர் உங்க ஸ்கின் டோனுக்கு அவ்ளோ அழகா இருக்கும்னு ஒரு டிசைனர் கிட்ட கேட்டு தான் வாங்கினேன். அண்ணனுக்கு உங்க அழக இன்னும் கொஞ்சம் கூட்டி காட்ட வேண்டாமா என்றான் பெருமிதத்தால்.
என் கண்கள் கலங்கிவிட்டன. அன்று மாலை நான் அந்த புடவையை கட்டிக்கொண்டு லேசாக அலங்காரம் செய்து கொண்டு கீழே வந்தேன். அங்கே நான் கண்ட காட்சி என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. வீடு முழுவதும் மெழுகுவர்த்தி வெளிச்சத்திலும் மல்லிகைப் பூக்களின் மணத்திலும் நிறைந்திருந்தது. என் கணவர், ராஜேஷ் மற்றும் அவர்களின் நெருங்கிய நண்பர்கள் சிலர் என ஒரு சிறிய கூட்டம். ரமேஷ் என் அருகில் வந்து என் கைகளை பிடித்துக்கொண்டு, ரொம்ப அழகா இருக்கேடா, தேவத மாதிரி இருக்க. இதெல்லாம் ராஜேஷ் ஏற்பாடுதான். உனக்காக ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி என்றார். அவர் கண்களில் பெருமையும் காதலும் வழிந்தது. பார்ட்டியின் நடுவில் ராஜேஷ் ஒரு பெரிய கேக்கை கொண்டு வந்தான். அதில் "Thank you for making our house a home அண்ணி" என்று எழுதியிருந்தது. அதை படித்ததும் இத்தனை நாள் அடக்கி வைத்திருந்த அத்தனை உணர்ச்சிகளும் கண்ணீராக வெளியாகின. கேக் வெட்டிய பிறகு ராஜேஷ் மைக்கை பிடித்தான். எல்லாரும் சொல்லுவாங்க, அண்ணன் தம்பிங்க சேர்ந்து பிசினஸ் பண்ணா சண்டை வரும்னு. ஆனா எங்க பிசினஸ் லாபத்துல ஓடுறதுக்கு ஒரே காரணம் எங்க அண்ணிதான். அவங்க தான் இந்த வீட்டுக்கு வந்த ராசி, எங்க பிசினஸையும் வளர்த்திருக்கு. அவங்க தான் எங்க கம்பெனியோட சைலண்ட் பார்ட்னர், எங்க வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி என்று அவன் உணர்ச்சிபூர்வமாக முடித்தபோது கூடியிருந்த அனைவரும் கைத்தட்டினார்கள். என் கணவர் என் தோளை ஆதரவாக பற்றிக் கொண்டு, அவ சொல்றது உண்மைதான்டா, நீ என் வாழ்க்கைக்கு கிடைத்த பொக்கிஷம் என்றார். பார்ட்டி முடிந்து எல்லோரும் தூங்கிவிட்டனர். எனக்கும் ராஜேஷுக்கும் தூக்கம் வரவில்லை. நான் அவனுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்பதற்கு அவன் ரூமுக்கு சென்று கதவை உள்பக்கம் பூட்டினேன். பொங்கலோ பொங்கல் கொண்டாட்டம் அதன் உச்சக்கட்டத்தை அடைந்தது. நான் அவனுக்கு பரிசு கொடுத்தேனா இல்லை அவன் எனக்கு பரிசு கொடுத்தானா என்று எனக்கு புரியவில்லை. மறுநாள் இரவு நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு கிளம்ப தயாராகும்போது ராஜேஷ் என் பிள்ளைகளிடம் ஏதோ ரகசியம் பேசிக் கொண்டிருந்தான். பிறகு என் அருகில் வந்து, அண்ணி, பத்திரமா போயிட்டு வாங்க. அடுத்த தடவை நீங்க வரும்போது இதை விட பெரிய பொங்கலா கொண்டாடணும். மிஸ் you அண்ணி என்று அவன் சொன்னபோது எனக்கு வெட்கம் தாங்க முடியவில்லை. அந்த ஒரு வாரத்தில் கணவருடன் இல்லாத குறையை ஒரு நொடி கூட நான் உணரவில்லை. ஒரு கொழுந்தனாக இல்லாமல் ஒரு நண்பனாக, ஒரு பாதுகாவனாக இருந்து அன்பினாலும் சந்தோஷத்தினாலும் எங்களை திக்குமுக்காட வைத்துவிட்டான். நினைவுகளில் மீண்டேன். வாசலில் கார் நிற்கும் சத்தம் கேட்டது. என் இதயம் வேகமாக அடிக்கத் தொடங்கியது. ஆம், அவனேதான். ராஜேஷ் வந்தே விட்டான். நான் வெளியே ஓடினேன். காரிலிருந்து இறங்கியவன் அதே குறும்பு புன்னகையுடன், என்ன அண்ணி, என் வரவுக்காக இப்படி வாசல்ல காத்துட்டு இருக்கீங்க? அண்ணன் இல்லாதது அவ்ளோ கஷ்டமா இருக்கா என்று கேட்டான். நான் சிரித்துக்கொண்டே, ஆமாண்டா, என் புருஷன் இல்லாத கஷ்டம் ஒரு பக்கம். ஆனா என் ஆசை குழந்தைன் வரானே, அவனை எப்படி வச்சு செய்ய போறான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஓ, அப்படியா? போன தடவை நான் உங்கள பொங்க வச்சேன், இந்த தடவை உங்க டர்னா? சரி, நான் ரெடி என்று அவன் சவால் விட்டான். நான் மனதிற்குள் சிரித்துக் கொண்டேன். ஆமாண்டா கண்ணா, போன தடவை நீ பொங்க வச்ச, இந்த முறை நான் வச்சு செய்ய போறேன். ஐ மீன், உனக்கு பிடிச்ச வத்த குழம்பும் அப்பளமும் மீன் வறுவலும் செய்து ஒரு பெரிய விருந்து செய்யப் போறேன். வேற எதுவும் தப்பா நினைச்சுக்காத. அவனை உள்ளே அழைத்துச் செல்லும்போது இந்த 2 வாரங்களும் எப்படிப்பட்ட கொண்டாட்டமாக இருக்கப் போகிறது என்ற எண்ணம் புத்தாண்டு பிறப்பதற்கு முன்பே என் மனதிற்குள் வானவேடிக்கையை நிகழ்த்திக் கொண்டிருந்தது.